அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தீய சக்தியை விரட்டும் கால பைரவரின் தேவ கணங்கள் வெண்கடுகு. இது ஒற்றுமையை அதிகரிக்கும். வெண்கடுகு சாமானியமான பொருள் அல்ல, அது கடவுள் தன்மையை கொண்டது. அது தேவகணம் ஆகும். தீய சக்திகளை அடியோடு விரட்டும் சக்தி வெண்கடுகுக்கு உண்டு. வெண்கடுகை வீட்டின் அனைத்து இடத்திலும் தூவி அடுத்த 24 மணி நேரம் வீட்டை பெருக்காமல் அப்படியே வைத்திருந்து அதன் பின்பு வெண்கடுகை பெருக்கி எடுத்து ஒரு துணியில் முடிந்து வைத்து 3 வழிகள் கூடும் முச்சந்தியில் போட்டுவிடுங்க. பின்பு தண்ணீரில் விபூதியை கலந்து வீட்டின் அனைத்து இடங்களிலும் தெளித்து விடுங்க. இதனால் நம்முடைய அனைத்து எதிரிகளும் காணாமல் போய்விடுவார்கள் என்பது உறுதி. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பது பழமொழி. அது வெண்கடுகு விஷயத்திற்கும் பொருந்தும். வெண்கடுகு தெய்வீக தன்மையை உடையதாகும். அது மட்டுமல்ல, கால பைரவரின் தேவ கணமாகவும் இது விளங்குகிறது. இதில்தான் பைரவர் குடிகொண்டுள்ளார். பொதுவாக வீடுகளில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் போடுவது வழக்கம். அப்படி செய்தால் நமது வீட்டை துஷ்ட சக்திகள் அண்டாது என்பது ஐதீகம். அதுபோலவே சாம்பிராணியுடன் வெண்கடுகு சேர்த்து தூபம் போட்டு அந்த புகையை நம்முடைய வீட்டு பூஜையறை உள்ளிட்ட அனைத்து அறைகளிலும் பரவச் செய்தால் தீய சக்திகள் ஓடிவிடும் என்பது உண்மை. கால பைரவர் எம்பெருமான் ஈசனின் அவதாரமாகவே கருதி இந்துக்கள் வழிபட்டு வருகின்றனர். அனைத்து சிவாலயங்களிலும் பரிவார தெய்வங்களுக்கும் தனித்தனியாக சந்நிதிகள் இருப்பது போல கால பைரவருக்கும் தனி சந்நிதி அமைந்துள்ளது. கால பைரவர் சந்நிதி சிவாலயங்கள்ல வடகிழக்கு மூலையில் நவக்கிரக சந்நிதிக்கு அருகில் அமைந்திருக்கும். கோவில்களில் இரவு பூஜை முடிந்த பின்பு அனைத்து சந்நிதிகளையும் பூட்டி சாவிகளை கால பைரவரின் காலடியில் வைத்து பூட்டிவிடுவார்கள். மறுநாள் காலையில் மீண்டும் கோவிலை திறக்கும் போது கால பைரவரை பூஜித்து பின்பு சாவியை எடுத்து அனைத்து சந்நிதிகளையும் திறந்து பூஜையை ஆரம்பிப்பார்கள். கால பைரவருக்கு தினசரி பூஜை நடைபெற்றாலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினத்திலும் ராகு காலத்திலும் பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது ஆகும்.
காக்கும் கடவுள், அதிலும் கால பைரவருக்கு மிகவும் உகந்த அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளான கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி அன்று பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற கால பைரவரை வணங்குவது உண்டு. கால பைரவருக்கு பிடித்தமான செவ்வரளி மலர்களை சாற்றி பணிந்து வணங்கினால் விரைவில் கடன் பிரச்சனை தீரும், உடைமைகள் களவு போகாது என்பது ஐதீகம். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் நைவேத்தியமாக படைத்து வழிபட்டால் எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள் என்று சொல்லுவாங்க. பைரவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பொருட்களை கொண்டு நைவேத்தியம் செய்து வழிபட்டால் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல நமது வீட்டில் பைரவருக்கு மிகவும் பிடித்தமான வெண்கடுகு போட்டு புகைப்பிடித்தால் வீட்டை சுற்றியுள்ள தீய சக்திகள் ஓட்டம் பிடிக்கும் என்பதோடு நம்மிடமுள்ள தீய எண்ணங்களும் நம்மை விட்டு விலகும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பிரிந்து சென்ற குடும்ப உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வெண்கடுகு உதவுகிறது. வீட்டில் சாம்பிராணி போடும்போது அதனோடு சிறிதளவு குங்கிலியத்தையும் வெண்கடுகையும் சேர்த்து சாம்பிராணி தூபத்தை வீடு முழுவதும் பரவவிட்டு பின்பு பூஜையறையில் வைத்து அத்துடன் சிறிது ஏலக்காய் பொடி செய்து தூபத்தில் தூவிவிட்டால் வீடு முழுவதும் வெண்கடுகின் மணம் சூழ்ந்து வீட்டில் அமைதி தவள ஆரம்பிக்கும். இதை தினந்தோறும் வீட்டில் செய்து வாங்க, அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து வீட்டில் அமைதி நிலவுவதோடு செல்வ வளமும் பெருகும். முக்கியமாக பைரவர் ஜெயந்தி தினத்தன்று வீட்டில் வெண்கடுகு உபயோகித்து சாம்பிராணி தூபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களிடம் உள்ள தீய எண்ணங்களும் உங்க வீட்டில் உள்ள தீய சக்திகளையும் ஓட ஓட விரட்டிடலாம். ஸோ தீய சக்திகளை விரட்ட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.